Hi friends, welcome to Ultimate Kovai. நான் உங்கள் ஷாஜி. இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டவுனால் Oppanakara street இருக்க நம்ம Pothys தாங்க வந்திருக்கோம். இந்த தீபாவளிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீஸ் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஃபேவரட் வைர ஊசி சாரீ தாங்க. இந்த சாரீஸில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது, நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட INSTAGRAM ID நான் பயோவில் பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்குற சாரீ பாருங்கள், நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கலரில் க்ரீன் கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எபோவ் தான் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. டார்க் க்ரீனில் சூப்பர்பாக இருக்குங்க இதோட கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட்டு இந்த சாரீ பாருங்கள், லைட் பீச் ஆரஞ்சு மிக்சட் கலரில் இருக்குங்க. அது கூடவே உங்களுக்கு பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரீ பார்க்கவே நல்லா கிராண்டாக இருக்குங்க. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சி. நல்லா வைப்ரண்ட்டான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பாருங்கள், இந்த சாரியோட பல்லு. இது ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ் பாருங்கள், க்ரீன் அண்ட் கோல்டன் சாரீ ஒர்க்கில் செம்ம சூப்பர்பாக இருக்குது. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த வைர ஊசி டிசைன்ஸ் வந்துருங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க, நல்லா கிராண்டாக இருக்குது இந்த சாரீ. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குற சாரீ பாருங்கள், சூப்பர்பான கலருங்க. லைட் பீகாக் ப்ளூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ப்ளூவில் உங்களுக்கு டார்க் ப்ளூ காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதோட பார்டரில் பாருங்கள், உங்களுக்கு மேங்கோ அண்ட் ஃப்ளவர் டிசைன்ஸோடு வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. சிம்பிளாக நீட்டாக இருக்குது. வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இந்த வைர ஊசி சாரீஸில் சாரியோட பல்லு தாங்க ஹைலைட்டு, ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. இது பாருங்கள், நல்லா டார்க் ப்ரௌனில் உங்களுக்கு இங்க் ப்ளூ காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனில் வருதுங்க. இந்த சாரீஸ்லாம் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னா நம்ம Pothys தாங்க. இது மாதிரி சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் வாங்கணுன்னா நம்ம Pothys விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, நம்ம Pothysல ஆன்லைன் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குங்க. ஸ்க்ரீனில் நான் உங்கள் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சாரீ பாருங்கள், லைட் க்ரே ஒரு ஆஷ் கலர் சொல்லலாம். அதில் உங்களுக்கு பர்பிள் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ. ஒவ்வொரு சாரீஸோட கலர் காம்பினேஷனும் அண்ட் டிசைன்ஸ் தாங்க இதோட ஹைலைட்னு சொல்லலாம். அந்தளவுக்கு அழகாக இருக்குங்க. நல்லா கிராண்டாக இருக்குது. வெட்டிங் கூட நீங்கள் வேர் பண்ணலாங்க, அந்தளவுக்கு சூப்பர்பாக இருக்குங்க.
இந்த சாரீ பாருங்கள், செமையாக இருக்குது. நம்ம ட்ரெடிஷ்னல் சாரீ காம்பினேஷனில் இருக்குங்க. Dark green and pink colour combination ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. இதெல்லாம் வேர் பண்ணால் அந்தளவுக்கு ரிச் லுக்காக இருக்குங்க. அவ்வளோ சூப்பர்பாக இருக்குது. அதுமாதிரி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாரீஸு.
நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குற சாரீ பாருங்கள், பீகாக் ப்ளூவில் உங்களுக்கு பிங்க் அண்ட் மெரூன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா கிராண்டான உங்களுக்கு கோல்டன் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது இந்த சாரியோட பல்லுங்க. பல்லு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இதுலேயும் நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. நான் வீடியோஸில் உங்களுக்கு கொஞ்சம் தான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், ஒரு மெஹந்தி க்ரீனில் டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் ஜரி ஒர்க்கில் டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணால் என்னோடய சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா ஒரு லைக் பண்ணிடுங்க. என்னோட INSTAGRAM ID நான் பயோவில் பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம Pothysல ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு மரக்கன்று வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.